ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுவீங்க. அப்படி வீட்டில் விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா திரிகள் எந்த திரியை போட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கும். நிறைய திரி வகைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு திரியையும் பார்த்தீங்கன்னா அதற்குரிய பலனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போடும் பொழுது அந்த பலனானது நமக்கு கிடைக்கப்பெறும், ஒரு மனநிறைவும் நமக்கு இருக்கும். அந்த தீப ஒளியில் பார்த்தீங்கன்னா இறைவனை நம்மளால் காண முடியும். அதனால் இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றும் பொழுது எந்த பலனுக்கு எந்த திரி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போடும் வகையில் அந்த தகவலை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். வாரத்திற்கு பார்த்தீங்கன்னா மூன்று முறை நம்ம விளக்கேற்றுவது நல்லது. தினமுமே விளக்கேற்றினாலும் பார்த்தீங்கன்னா அது சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை தவறாமல் விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பான விஷயம். காலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து விளக்கேற்றுங்க. அதற்கப்புறம் மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா சந்தியா காலம் அப்படிங்கிற அந்த நேரத்தில், அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அப்படி விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே நன்மைகளானது நடைபெற்று கொண்டே தான் இருக்கும். இப்போ திரி வகைகளையும் அதனுடைய பலன்களையும் நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். திரிகளுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, வெள்ளை எருக்கன் திரி, சிகப்பு திரி, மஞ்சள் திரி, வெள்ளை திரி, வாழைத்தண்டு திரி, பச்சை நிற திரி. இப்படி பார்த்தீங்கன்னா எட்டு வகையான திரிகள் இருக்குது. இதில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக பயன்படுத்துவது அந்த பஞ்சு திரி. இதை தான் நம்ம பயன்படுத்துகிற ஒரு சாதாரண திரியாக இருக்கும். இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துவோம். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திரிகள் இருக்குது. அதையுமே நம்ம பயன்படுத்தும் பொழுது பலவாறான நன்மைகள் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி. இந்த திரியை கொண்டு நம்ம விளக்கேற்றினால் பார்த்தீங்கன்னா வீட்டில் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு பார்த்தீங்கன்னா இந்த திரி நமக்கு உதவிகரமாக இருக்கும். இது இலவம் பஞ்சால் தயாரிக்கப்படுகின்ற ஒரு திரியாக இருக்கின்றது. நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த திரியை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவோம். நம்ம தினமும் இந்த திரியை வைத்து விளக்கேற்றினாலே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு அற்புதம் நிகழத்தான் செய்யும். ஏதோ ஒரு நாள் நம்ம விளக்கேற்றுவதனால பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. தினம்தோறும் நம்ம வேலைக்கு சென்றால் தான் நமக்கு அந்த ஊதியம் கிடைக்கிற மாதிரி தினம்தோறும் நம்ம விளக்கேற்றும் பொழுது தான் அதற்கான பலனானது நமக்கு கிடைக்கப்பெறும்.
அதனால் பார்த்தீங்கன்னா கட்டாயம் பஞ்சுத்திரியால் அனைவருமே விளக்கேற்றுவீங்க. அதையே நீங்கள் கடைபிடித்து கொண்டு வாருங்கள். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்த திரி பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா செய்த பாவங்கள் அனைத்துமே நமக்கு விலகும். செய்வினை கோளாறுகள் நமக்கு நீங்கும். தெய்வ குற்றம் நீங்கி குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். மகாலட்சுமியின் தரிசனம் கிடைக்கும். பண பிரச்சனை பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கும். தாமரை தண்டு திரி பார்த்தீங்கன்னா பலவாறான நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம செய்கின்ற அந்த பாவங்கள், நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் நீங்குகின்றது. அனைத்து நமக்கு தேவையில்லாமல் நமக்கு எதிரிகள் நிறையா இருப்பாங்க. மறைமுகமாக இருக்கலாம், இல்லை நமக்கு தெரிந்தவர்களே நிறைய எதிரிகள் இருந்தாலுமே அவர்கள் நம்மளுடைய அந்த வளர்ச்சியை கண்டு கூட பொறாமைப்பட்டு அவன் எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு தேவையில்லாத செய்வினை கோளாறுகள் எல்லாம் நமக்கு ஏற்படுத்துவார்கள். இப்படி நம்ம தாமரை தண்டு திரியை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு நீங்கி நல்ல சுப வாழ்வு நமக்கு அமையப்பெறும். ஏதாவது தெய்வ குற்றம் நமக்கு இருக்குதுன்னா குலதெய்வத்தின் அருள் கிடைக்க பார்த்தீங்கன்னா இவ்வாறான தாமரை தண்டு திரியை ஏற்றி குலதெய்வத்தை மனதார நம்ம நினைத்து கொண்டோம் என்றால் அந்த தெய்வ குற்றமும் பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கிவிடும். குலதெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எருக்கன் திரி. வீட்டில் பண கஷ்டம் தீர்ந்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை எருக்கன் திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். விநாயகரின் பரிபூரண அருள் கிடைப்பதற்கு இந்த திரி உதவும். உங்கள் வளர்ச்சியை தடுப்பதற்காக செய்யப்படும் செய்வினை கோளாறுகளும் நீங்கும். தீய சக்தி, கெட்ட கனவு, சூன்யம் போன்ற எதுவுமே பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே நுழையாது. இந்த வெள்ளை எருக்கன் திரியை நம்ம வீட்டில் வைத்து ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா வெளியிருந்து வருகின்ற அந்த எதிர்வினைகள் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே வராது. அதாவது நம்ம நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவோம். நம்ம அப்படியே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வாறான எதிர்வினைகள் வீட்டில் சூழ்ந்திருந்தாலும் இந்த திரியை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவைகள் எல்லாமே நமக்கு வெளியோடு விரட்டி விடுகிறது. அடுத்த திரி பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற திரி. நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சிவப்பு திரியை பயன்படுத்தி விளக்கேற்றினால் திருமணமும் கைகூடி வரும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் நல பிரச்சனைகளும் சரி செய்ய உதவுகிறது. திருமண வரன் பார்க்குறாங்க, இல்லை குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுக்கு இந்த சிவப்பு நிற திரியில் விளக்கு போடும் பொழுது திருமணமும் கைகூடி வரும். கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், யாராவது சும்மா சும்மா கோபப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா இவ்வாறு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற திரியை நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி கொண்டே வரும். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா எதுவுமே என்றைக்குமே சரியாகாது. தொடர்ந்து நீங்கள் இந்த விளக்கில் திரியை போட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது தான் அது சரியாகும். ஒரு இப்போ இந்த திரியை பயன்படுத்துகிறீங்க, சிவப்பு நிற திரியை பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த திரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் வரை தொடர்ந்து நம்ம ஏற்றி கொண்டே இருக்கணும். அதனால் என்னடா ஒரு பிரச்சனையும் சரியாக முடிக்க ஒரு வாரமாக ஏற்றுறதும் ஒரு மாதமாக ஏற்றுறதும் அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஏற்ற ஏற்ற தான் நமக்கு எல்லாமே பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணி நீங்கள் இவ்வாறான திரிகளை போட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரி. குடும்பத்தில் அதிக அளவு சண்டையும் கருத்து வேறுபாடுகளும் இருந்தால் மஞ்சள் நிற திரியை வைத்து விளக்கேற்றுவது நல்லது. இந்த திரியை வைத்து விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள சண்டைகள் விலகும், ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்க வீட்டில் அல்லது கோவிலில் அம்மனுக்கு கடவுளுக்கு நம்ம இந்த மஞ்சள் நிற திரியில் விளக்கேற்றுவது நல்லது. கூடுதல் பலன்கள் கிடைக்க விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா பஞ்சபூத எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். பஞ்சபூத எண்ணெய் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பசு நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய இந்த ஐந்தும் கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் விளக்கேற்றி பஞ்சமி திதியில் நம்ம தேவியை வழிபட்டால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு அது நிறைவேறும் அப்படிங்கிறது தான். இதுதான் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத நெய். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை ஏற்படுது, இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சரியாக அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்மனுக்கு மஞ்சள் நிற திரி போட்டு விளக்கேற்றும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அவர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை அமைவதற்கு இது உதவுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற திரி. இந்த திரியை வைத்து விளக்கேற்றினால் இல்லத்தில் சகல செல்வங்களும் குடிகொள்ளும். கல்வி பயிலும் மாணவர்கள் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற மற்றும் வேலை கிடைக்க பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். மாணவர்கள் அதாவது குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்லா கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு அவர்கள் கையால் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை நிற திரியை போட்டு ஏற்ற சொல்லி கொஞ்ச நேரம் அவர்களை அந்த இடத்துல உட்கார சொல்லுங்கள். ஏதாவது இறைவனுடைய அந்த நாமத்தை நீங்கள் உச்சரிக்க சொல்லலாம். இப்படி சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு படிப்பில் ஒரு விதமான ஆர்வம் உண்டாகும்.
ஏன்னா அந்த ஜோதியை அவர்கள் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அக்னி வடிவாக இருக்கின்ற அந்த இறைவன் ஜோதியை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கான்சன்ட்ரேஷன் உண்டாகும். அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா படிப்பில் அவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதை மாணவர்கள் மாணவி இரண்டு பேருமே ஆண் பெண் இருபாலருமே செய்து பார்ப்பது நல்லது. தொடர்ந்து இந்த முறையை செய்து கொண்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா அவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். அடுத்தது வாழைத்தண்டு திரி. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ இந்த திரியை பயன்படுத்தலாம். பித்ரு சாபம், குலதெய்வ சாபம் நீங்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இல்லத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்களும் குலதெய்வ சாபங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கும். நம்மளுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கும். வாழைத்தண்டு திரியை நம்ம ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இவ்வாறான நன்மைகள் நமக்கு உண்டாகப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்திரி. இந்த பச்சை நிற திரியை நம்ம ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய கடன்களை வாங்கி நம்ம அவதிப்பட்டு கொண்டு இருப்போம். அதை எப்படி கட்டணும் அப்படின்னு தெரியாமல். அப்படி உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு நம்மளுடைய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு இந்த பச்சை நிற திரியை விளக்கு போட்டு ஏற்றி கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு பணவரவும் வரும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கான வழியையும் இது காட்டும். நம்ம நிறைய கடன் வாங்கினாலும் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க. ஏன்னா கொடுத்த காசை நம்ம திருப்பி அவர்களுக்கு திரும்பி கொடுத்து தான் ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா அவர்களும் அனுசரித்து போவதற்கு இந்த வழிபாடு உதவுகிறது. அதனால் கடன் பிரச்சனையால் ரொம்ப அவதிப்படுபவர்கள் பச்சை நிற திரியில் இறைவனை மனதார நினைத்து கொண்டு விளக்கேற்றுவது சிறப்பான விஷயமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருக்கோ, நம்ம எதில் ரொம்ப அவஸ்தைப்படுறோமோ அவர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வாறு எந்த பலன் கிடைக்கணுமோ அந்த திரியை வாங்கி நம்ம வாரத்திற்கு ஒரு முறையாவது பார்த்திங்கன்னா ஏற்றுவது சிறப்பு. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கிடைக்கின்ற அந்த பஞ்சு திரியை வச்சு ஏற்றலாம். எப்பொழுதுமே காலை மாலை தினமுமே நான் விளக்கேற்றுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த பஞ்சு திரியிலேயே நீங்கள் விளக்கேற்றி வந்தாலே குடும்பத்தில் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் உண்டாகி கொண்டே தான் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்வதே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயம். அதுலேயும் விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பான விஷயமாகத்தான் இருக்கின்றது. அதனால் நம்பிக்கையுள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வாறான திரிகளை நீங்கள் வாங்கி விளக்கேற்றலாம். இதில் பலவாறான நன்மைகள் அடங்கியிருக்கத்தான் செய்கிறது. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த இறைவனை மனதார நினைத்து கொண்டு இந்த விளக்குகளை ஏற்றும் பொழுது அந்த பலனானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்படும். நம்பிக்கை இருக்குதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலனும் கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் இதை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.